தாய்க்கு பின் தாரம் என்பதை ஜானகி அம்மாள் நிரூபித்தார். எப்படி? வாங்க வீடியோவில் பார்க்கலாம். Makkal Thilagam மிகவும் நேசித்த முதல் மனைவியும் இறந்தார். இரண்டாவது மனைவிக்கும் நோய் இருந்ததால் அறுவை சிகிச்சை செய்து காப்பாற்றிய மருத்துவர் அவரை மனைவியாக கருதக்கூடாது என்று அறிவுரை கூறினார். அதனால் மூன்றாவதாக திருமணம் செய்தது ஜானகி அம்மாளை. இவர் மோகினி என்ற திரைப்படத்தின் மூலம் அறிமுகம் ஆனவர். அதற்கு அடுத்து மருதநாட்டு இளவரசி நிறைய படங்களில் நடித்தார். மக்கள் திலகத்தை விட அதிகமாக சம்பளம் வாங்கிய நடிகை ஜ வி என் ஜானகி. இருவரும் காதலித்து திருமணம் செய்து கொள்கிறார்கள்.
பாவை கூந்தல் சேர்ந்த மலர், பருவம் கண்டு பூத்த மலர், பாத
Makkal Thilagam வருவோர் போவோருக்கெல்லாம் பணம் கொடுப்ப கொடுத்து கொண்டிருப்பார். ஏன் எதற்கு என்று ஒரு வார்த்தையும் கேட்காதவர். அதே போன்று அதே போன்று வெளி வெளியே இடங்களில் ஷூட்டிங்லாம் போகிறாங்கன்னு வச்சுங்க, எல்லா இடத்துக்கும் இவர் நானும் வருவேன் அப்படின்னு அடம் பிடிக்கிறது கிடையாது. அதே சமயத்தில் ஒவ்வொரு ஷூட்டிங்லேயும் நாற்பது ஐம்பது பேரோ இல்லை நூறு பேருக்கோ சாப்பாடு அரேஞ்ச் பண்ணி அனுப்புங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. இவங்க இவங்க சமைக்க போகிறது கிடையாது. ஆனால் சமையலுக்கு ஆட்கள் இருக்கிறாங்க. அவங்கள அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி அனுப்பணும் இல்லையா? அந்த மாதிரி பெரிய தியாகம் பொறுப்பு வகித்தவர் ஜானகி அம்மாள். அதே போன்று தனக்கு வேண்டும் என்று எதையும் கேட்டது கிடையாது. அதே போல் இவர் உதவி செய்யும் தான தர்மங்களையும் கெடுத்தது கிடையாது. ராமனுக்கு ஏற்ற ஜானகியாக
ராமனுக்கே சீதை என்று வாழ்ந்தது தான் பெண்மை. சீதை வழி நான் தொடர ஆசை வைத்தேன் உண்மை, ஆசை வைத்தேன் உண்மை.
மக்கள் திலகத்துடன் இறுதி வரை ஜானகி ராமச்சந்திரனாக வாழ்ந்தார். friends, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.
சின்ன பயலே சின்ன பயலே சேதி கேளடா சின்ன.